அனைவருக்கும் வணக்கம். இப்போது திருச்சி மலைவாசல் சின்னக்கடை வீதி பழைய பட்டு புடவையை வந்து நாங்கள் வந்து நல்ல விலைக்கு வாங்கிக்கிறோங்க. காஞ்சிப்பட்டு சென்டர் திருச்சியில் இருக்குது. இப்போ இந்த புடவை பாருங்கள், இதெல்லாம் வந்து பழமை வாய்ந்த புடவைகள். இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றும் ஒரு ரேட் இருக்குது. உங்களுக்கு ஒவ்வொரு வருஷத்தை குறிக்கக்கூடிய புடவைகள் இதெல்லாம். இது வந்து ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து ஒரு ரேட், நல்ல ரேட்டு கொடுத்து எடுத்துக்கிறோம். பழைய பட்டு புடவை எந்த நிலையில் இருந்தாலுமே எடுத்துக்குவோம். திருச்சி மலைவாசல் சின்னக்கடை வீதி, டோர் நம்பர் 53, சின்னக்கடை வீதிங்க. தேர்முட்டி அருகில்லாம் இருக்கிறோம். திருச்சியில் இருக்குங்க. இது நல்ல விலைக்கு எடுத்துக்கிறோம். பழைய பட்டு புடவை எந்த நிலையில் இருந்தாலும் எடுத்துக்கிறோங்க. எந்த நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து உடனடி பணம். அதே சமயம் நேரில் வர முடியாதவங்க டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு திருச்சியில் பொறுத்தவரையிலும் நேரிலே வந்து வாங்கிக்குவோம். கடைக்கு நேரிலே வரலாம். எந்த ஒரு விலை வித்தியாசம் இருந்தாலும் உங்களுக்கு உடனடியாக உங்களுக்கு நல்ல ரேட்டு கொடுத்து வாங்கிக்கிறாங்க. எந்த ஒரு விலை வித்தியாசம் இல்லாமல் நல்ல ரேட்டு வாங்கிக்குவோம். திருச்சி மலைவாசல் அருகில் சின்னக்கடை வீதிங்க.